இல்லை, பத்து நாளுக்கு முன்னாடி எப்பயுமே அவர் அரசியல் கட்சி ஆறாம் தேதி ஆறாம் தேதியிலிருந்து அதுக்கப்புறம் முதல் மாநாடு, இரண்டாவது மாநாடு, தேர்தல் பரப்புரை, திருச்சி, பெரம்பலூர், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூரில் நடந்த தேர்தல் பரப்புரை எல்லாத்து வந்ததுக்கப்புறமே எப்பயுமே லைம்லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான். சமீபத்தில் கரூரில் நடந்த ஒரு துயரமான சம்பவம், அது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். ஏன்னா இனிவரும் காலங்களில் அரசியல் நிகழ்வுகள் நிறைய இருக்கும். வருகின்ற மே மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வந்து தமிழகத்தில் வந்து சட்டசபை தேர்தலுக்கான பணிகள் வந்து நடக்க இருக்கிறது. ஸோ மக்கள் பெருமளவு பொது இடங்களில் கூடுவார்கள். தவெக தலைவர் அவர்கள் வரும் கூட்டங்களுக்கும் இன்னும் அதிக மக்கள் கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இது போன்ற சூழ்நிலையை அரசும் சரி, அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் சரி, கட்சியை சார்ந்தவர்கள் எப்படி நடத்த வேண்டும், அதற்கான அனுமதி எப்படி வழங்க வேண்டும், கூட்டத்தை எப்படி நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு அமையும் வகையில் தான் இருக்குது. ஸோ இது நடக்கக்கூடாத ஒரு சம்பவம், துயரமான சம்பவம் நடந்துவிட்டது. சம்பவத்திற்கு அப்புறம் தான் ஒரு கேள்விக்குறியாக ஒரு விஷயமா இருக்குது. புஸ்லி ஆனந்த் அவர்களின் நடவடிக்கை, அவர் இந்த விஷயத்தை கையாளும் திறன் வந்து அவர் எப் ஒரு ஒரு சாதாரண விஷயம் வந்து ஒரு ஒரு துயரமான சம்பவம் நடந்து விட்டது, ஒரு நாற்பத்தோரு பேர் மரணித்து விட்டனர். இந்த விஷயத்துக்கு வந்து அவர் ஓடி ஒளிவது வந்து சரியான முடிவு அல்ல. ஏன்னா இன்னைக்கு அந்த சம்பவம் நடந்தன்று விஜய் அவர்கள் மீண்டும் வந்து அந்த களத்திற்கு வர முடியாது, மக்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வர வேண்டும் என்றால் அதற்கான முறையான அனுமதி பெற வேண்டும். அவர் ஒருவேளை திரும்பி வந்தார்னா அதற்கான அனுமதி கிடைக்காமல் அவர் வந்தார்னா அதுவும் ஒரு வழக்காக பதிவு செய்யப்பட வேண்டும். அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு. அந்த இடத்தை விட்டு அவர் சென்று விடுகிறார். திருச்சியிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்துடுறாரு. ஸோ நான் என்னோட நண்பர்கள் மத்தியிலும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சம்பவம் நடந்து விட்டது, விஜய் ஏர்போர்ட்டு அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் மரணித்து விட்டார் என்ற செய்தி ரீச் ஆயிருச்சு. ஸோ அவர் தனி விமானம் மூலமாக தான் சென்னை வராரு. விமானத்தில் ஏறி உட்கார்ந்தவுடன் அவருக்கான கால அவகாசம் இருந்திருக்கும். ஸோ அந்த இருபத்தி ரெண்டு பேர் மரணித்தவர்களுக்கு ஒரு ஒரு செய்தியை அவர் அவர் ஒரு ஒரு அனுதாப செய்தியை அவர் வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்க வேண்டும். அவர்களுடன் நான் இருக்கிறேன், உங்களுடன் நான் இருப்பேன், என்ன நடந்தது என்பதை ஆராய்வதற்கான அனைத்து செயல்களையும் செய்வோம், தொடர்ந்து வந்து நான் மீண்டும் உங்களை சந்திப்பேன், அதற்கான சட்டப்படியான அதற்கான அனுமதியை பெற்று வந்து ச சந்திப்பேன், அதுவரை உங்களிடமே நான் இருப்பேன் என்று கூறி நிர்வாகிகளும் தலைமை கழக நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் உங்களுடன் இருப்பார்கள், நான் உங்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பேன், இதில் என்ன நடந்திருக்கிறது என்பதை சட்டப்படி நாம் வந்து கண்டிப்பாக இது இதற்கு என்ன நடந்தது, இதற்கு யார் பின்னணி என்பதை சட்டத்தின் முன்பு அவர்களை நிப்பாட்டுவோம் சொல்லிட்டு அவர் பேசியிருந்தார்னா தொடர்ந்து வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக தவெக தொண்டர்களிடையே இருந்திருக்கும். அதை செய்ய அவர் தவறிவிட்டார். ஸோ சென்னைக்கு வந்துட்டார். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரங்களுக்கு பின் தான் அவர் வந்து ஒரு வீடியோ வந்து பேசினார். அதுலேயும் வந்து தொடர்ந்து வந்து வன்மத்தை விதைக்கும் வித வகையாக வந்து தமிழக அரசை குறை சொன்னார். நேரடியாகவே சிஎம்ஐ வந்து உங்களுக்கு பழிவாங்கும் என்றும் நோக்கம் இருந்தால் என்னை பழிவாங்குங்கள், தொண்டர்களை பழிவாங்காதீர்கள், நிர்வாகிகளை பழிவாங்காதீர்கள்னு சொன்னார். ஸோ அதுலேயும் வந்து அவர் அந்த வன்மத்தை தான் காமிச்சார். ஸோ ஏன்னா தமிழக அரசும் சரி இந்த விஷயத்தை கையாளும் விதமாக உடனடியாக களத்திற்கு செந்தில் பாலாஜி அவர்களும் சென்றார்கள். அன்று இரவே முதலமைச்சர் அவர்களும் அந்த சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று மருத்துவமனையிலும் வந்து பாதிக்கப்பட்ட அனைவரையும் சந்தித்து ஆறுதல் சொன்னார்கள். ஸோ துபாய்க்கு சென்றிருந்த துணை முதல்வர் அவர்களும் உடனடியாக அந்த சம்பவத்தை இடத்துக்கு சென்று ஆறுதல் சொன்னார்கள். ஒரு தமிழக அரசாக, ஒரு திமுக நிர்வாகிகளாக களத்தில் வந்து சிறப்பாக அவர்கள் பணியை செய்தார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட தவெக நிர்வாகிகள் யாரையும் வந்து இதுவரை தவெக நிர்வாகிகள் நேரடியாக, முன்னணி நிர்வாகிகள் யாரும் நேரடியாக சென்று சந்திக்கவில்லை. அதன் அடிப்படையில் பார்த்தால் தவெக வந்து இந்த விஷயத்தை கையாண்டது வந்து சரியானதல்ல, ஏற்புடையதல்ல. இது வந்து எதிர்க்கட்சியில் இருக்கும் முக்கியமான நிர்வாகிகளும் சரி மக்களும் சரி இதை வந்து தவெக கையாண்ட விதத்தை வந்து இன்னைக்கும் வந்து விமர்சனம் செய்யும் விதமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆறுதல் அளிக்கும் பட்சத்திலிருந்து தமிழக அரசு பத்து லட்சம் கொடுத்ததை வந்து விஜய் அவர்கள் இருபது லட்சம் தருவதாகவும், பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு, மரணித்தவர்களுக்கு இருபது லட்சமும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் ரெண்டு லட்சம் கொடுக்கணும்னு சொன்னார்.
டபுளா.
அதையும் வந்து புஸ்லி ஆனந்த் ஒரு மிகச்சிறிய விதமாக கையாளவில்லை என்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இந்த ச புஸ்லி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் வந்து முன்ஜாமீன் வந்து கோரியிருந்தார். முன்ஜாமீன் வந்து மதுரை உயர் உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது செய்யப்பட்டது. ஸோ அதில் அவர் வந்து அதாவது ஒரு கட்சி சார்ந்த ஒரு முக்கியமான நிர்வாகி கைதுக்கு பயப்படக்கூடாது. அவர் கைது செய்யப்பட்டால்தான் அரசியல் வந்து சூடு பிடிக்கும். இன்னைக்கு கலைஞராக இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், அண்ணாதுரை அவர்களாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜர் இருக்கட்டும், அவர்கள் பார்க்காத சிறை அல்ல. இது வந்து வேணுக்குனே செஞ்ச ஒரு நிகழ்வு அல்ல, யதார்த்தமாக நடந்த நிகழ்வு. இதில் இரண்டு தரப்புக்குமே செய்த ஒரு மிகப்பெரிய தவறு. முறையாக அனுமதி வாங்கி அந்த அனுமதி கொடுத்த இடம் வந்து கூட்டம் கூடுவதற்கு தகுதியான இடம் இல்லை என்பது வந்து பொதுமக்கள் கருத்தாகவே, அங்கே கரூர் பகுதியில் உள்ள பொதுமக்கள் கருத்தாகவே பதிவாயிருக்கிறது. ஸோ அரசாங்கம் அந்த இடத்தை கொடுத்ததும் தவறு. அந்த இடத்தில் இவ்வளவு கூட்டம் வரும், இந்த கூட்டத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை வந்து இவர்கள் சரியாக முறைப்படுத்தாதது தவெக நிர்வாகிகளும் தவறு. ஸோ இரண்டு பக்கமே தவறு இருக்கு. இதுல உளவுத்துறையோட தோல்வி மிகப்பெரிய தோல்வி. ஸோ பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்ற அனுமதி கடிதம் அவர்கள் கொடுத்திருக்காங்கன்னா, உளவுத்துறை காலையிலிருந்து கூட்டம் வர ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பேர் வருவாங்க, வர்றதுக்கான போதுமான பாதுகாப்பு வசதிகள் இருக்கிறதா, வர்றவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு போலீஸ் ஃபோர்ஸை வந்து அவங்க அதிகப்படுத்தி இருக்கணும். அதையும் செய்யவில்லை. ஸோ இரண்டு பக்கமே தவறு இருக்கு. ஸோ இவர்கள் அவர்கள் மேல் பழி போட்டாலும் சரி, அவர்கள் இவர்கள் மேல் பழி போட்டாலும் சரி, இதை நியாயப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு சம்பவம் நடந்து விட்டது, நாற்பத்தோரு பேர் மரணித்து விட்டார்கள். நாற்பத்தோரு பேருக்கு வந்து குடும்ப இறந்தவர்களுக்கு இருபது லட்சமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரெண்டு லட்சமும் சொல்லிட்டு விஜய் அவர்கள் அறிவித்தார்கள். புஸ்லி ஆனந்த் என்ன செஞ்சிருக்கணும்னா, நேரடியாக அந்த நாற்பத்தோரு லட்ச நாற்பத்தோரு செக்கையும் எடுத்துட்டு களத்தில் சென்றிருக்க வேண்டும். செல்லும் பொழுது ஒரு வேளை காவல்துறை கைது செய்திருந்தால் அது வரலாறாக இருக்கும்.
ஆமா,
பொதுமக்கள் மத்தியில் பெரிய அனுதாபம் இருந்திருக்கும். பாதிக்கப்பட்ட மகள் மக்களுக்கு ஆறுதல் சொல்லும் வகையில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் சென்றார்கள். சென்ற இடத்தில் அவர் கைது செய்யப்பட்டாருங்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாயிட்டிருக்கும். மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு வந்து பிணைக்கு அவர்கள் வந்து வாதம் போது வந்து இவருக்கு முன்ஜாமீன்ல வந்து பேசக்கூடிய வழக்கறிஞர் என்ன தாக்கல் செய்தார், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தான் இதற்கு முழு பொறுப்பு, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு நான் செய்யவில்லைங்கிறதெல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகி மேல பலி போடுற விதமாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அந்த சம்பவத்துக்கு நான் தான் முழு முக்கிய பொறுப்பு அப்படிங்கிறத தான் வந்து ஒரு தலைமைக்கான சரியான விஷயமா இருக்கும். அதை செய்ய தவறிவிட்டார்கள் தான் நான் பார்க்குறேன். அதன் அடிப்படையில் நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இன்னைக்கு நானும் அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் பார்க்குறேன். இதை விஜய் அவர்களின் தகப்பனார் எஸ்ஐசி சொன்னது போல அவரை சுற்றி இருக்கிற கூட்டம் வந்து நம்பகத்தன்மையற்ற கூட்டம், அவர்கிட்ட நடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு பணத்துக்காக இருக்கிறாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ நானும் பார்த்தேன். என்னோட பிறந்த நாளை நான் கொ- கொரோனா டைமில் வந்து செலிப்ரேட் பண்ணலை, விஜய் அவர்களோட பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணல. பர்டிகுலராக ஆனந்தோட பிறந்தநாள் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பேனர் வச்சு அவர் செலிப்ரேட் பண்ணார் அப்படிங்கிற விஷயம்லாம் அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது அவருக்கு அது பொதுச்செயலாளர் இவ ஒரு ஒரு இத்தனை கோடி மக்கள் விரும்பும் ஒரு மாபெரும் நடிகரின் கட்சியை வந்து பொதுச் செயலாளர் இருப்பதற்கு தகுதியற்ற நபர் தான் ஆனந்துங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆளும் திமுக அரசுக்கு எதிராக வந்து கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஆரம்பிச்சாருங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அவரோட கையாண்ட விதமே தவறுங்கிறத நான் பதிவு செய்கிறேன். ஸோ அதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, இப்போ நடக்கக்கூடியது அசம்பிளி எலெக்ஷன், சட்டசபைக்கான தேர்தல். இதில் ஒன்று ஒன்று தமிழக அரசை எதிர்க்க வேண்டும். இதில் வந்து தேவையில்லாமல் மீண்டும் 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 பாசிச பாஜக பாசிச பாஜக என்ற ஒரு வார்த்தையை அவர் உபயோகிக்க தேவையில்லை. அவர் பாசிச பாஜக என்ற இருந்தாலும் கூட அரசியல் முதிர்வின் காரணமாக பாஜகவை சேர்ந்த மேனாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக சரியான விதமாக அவரை அவருக்கு சப்போர்ட் செய்தாருங்கிறத நான் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு சம்பவத்திற்கும் விஜய்க்கும் சம்பந்தம் கிடையாது. அவரை கைது செய்வதற்கு எந்த முகாந்திரமும் இருக்காது என்பதை வந்து தெள்ள தெளிவாக ஆரம்பத்திலிருந்து சொன்னார். இது முழுக்க முழுக்க உளவுத்துறையின் ஃபெயிலியருங்கிறத அவர் குறிப்பிட்டு சொன்னார். அது மாதிரி இவ் ஒரு ஒரு உளவுத்துறை வந்து இவ்வளோ பெரிய கூட்டம், ஒரு நடிகருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வருங்கிறது வந்து ஒரு ஒரு மாப் சைக்காலஜி தெரிஞ்ச ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இதை வந்து கையாண்ட விதம் தவறுங்கிறத வந்து தெள்ள தெளிவாக சொன்னார். ஸோ அதை வந்து மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, பிஜேபி வந்து திமு தவெகவை வந்து இழுக்க பார்க்குது, அவங்க கூட்டணியில் சேர்க்க பார்க்குறாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இதை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் விஜய் அவர்களும் அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் பேரை சொல்லி ஓப்பனாக பேசியிருக்கலாம், எனக்காக சப்போர்ட் செய்த இவர், எனக்காக சப்போர்ட் செஞ்ச அவர் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கலாம். அந்த தைரியம் இன்னும் அவருக்கு வரவில்லை. எதா இருந்தாலும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் விஜயகாந்த் அரசியல்லாம் விஜயகாந்த் அரசியல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓப்பன் டாக்கா இருக்கணும்.
ரஜினிகாந்த் கூட இன்னும் தைரியமாகவே பேசினார் அரசியல் கட்சி ஆரம்பிக்காவிட்டாலும். அந்த தைரியம் இன்னும் அவர் விஜய் அவர்களுக்கு வரவில்லை. இன்னியும் அவர் தயங்கி தயங்கி அரசியல் செஞ்சா நான் ஒன்று கோர்ட்டுக்கு அந்த பக்கம் போயிடணும், இல்லை கோர்ட்டுக்கு இந்த பக்கம் போயிடணும். இன்னும் நான் மதில் மேல் பூனையாக இருந்து கொண்டு இந்த கோர்ட்டில் இருந்துட்டு நான் ரெண்டு பேரும் விமர்சனம் செய்வேன், இப்படி தான் இருப்பேன்னா நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மற்ற அரசியல் கட்சிகள் இன்னும் சீமான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அரசியல் பண்ணுறாரு. எந்த கட்சி நிர்வாகிகள் அவர் வந்து ஒரு மேடையில் வந்து எல்லா கட்சியும் விமர்சனம் செய்வார்.
சோலோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. ஆனா ஒரு ஒரு தனக்கு எதிராக இருக்கும் ஒரு கட்சியின் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, முதல் ஆளாக போய் நிற்கிறாரு. அதில் தமிழக முதல்வர் அவர்களும் சிறப்பாக கையாண்டுகிட்டு இருக்காரு. சரத்குமார் அவர்கள், ராதிகா சரத்குமார் அவர்களின் அம்மா நினைவுக்கு போனார். இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் அம்மாவோட இறந்துட்டாங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற வேலையில அதுல போயிட்டு வந்து அவர் துக்கம் விசாரிப்பதற்கு போறாரு. மிக சிறப்பாக ஹேண்டில் பண்றாரு. அதுக்காக தான் சொல்றாங்கிறதெல்லாம் நம்ம பேச முடியாது. போறாருல, இவ்வ சா முதலமைச்சருங்கிறது சாதாரண பணி கிடையாது. அவருக்கு வந்து வேலை இல்லாமல் உட்காந்து வீட்டில் தூங்குற வேலைலாம் கிடையாது. அவருக்கு அடுத்தடுத்த ஷெட்யூல்ஸ் நிறைய இருக்கும். இருந்தாலும் அந்த நேரத்தை ஒதுக்கி அவர் போய் போறாரு. எதிர்கட்சிகளாக இருந்தாலும் எதிர்கட்சிகளோட கூட்டணியில இருந்தாலும் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி வந்து போய் பண்றாருன்னா அதுதான் அரசியல். அரசியல் வந்து எதிரிகளாக இருப்பது வேறு வேறு. ஆனால் அவர் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும், நம்ம வந்து துக்க நிகழ்ச்சினா சொல்லாமே போகணும், சுப நிகழ்ச்சினா கூப்பிட்டா போகணும். அதை வந்து ரொம்ப கரெக்டாகவே பண்ணுறாரு. சீமான் அவர்களும் கரெக்டாகவே பண்ணுறாரு. அதுதான் விஜய் அந்த குவாலிட்டியை வளர்த்துக்கணுங்கிறேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வரணும்னா முறையான அனுமதி பெற வேண்டும், கூட்டம் கூடும், அவருக்கான பாதுகாப்பு அம்சங்களெல்லாம் வந்து அவர் பார்க்கணுங்கிறதெல்லாம் முக்கியமான விஷயம். ஆனால் அவர் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதற்கான பதிவை வீடியோவில் பண்ணால் போதும், நிறுத்திக்கிறாங்க. அதுதான் இப்போ இப்போ எவ்வளோ விமர்சனங்கள் வருது பாருங்க. ஒரு பக்கம் வந்து அவர் காங்கிரஸ் ராகுல் காந்தியோட பேசுறாருங்கிறாங்க, ஒரு பக்கம் அமித்ஷாவோட தொடர்புல போனாருங்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் அவர் தான் பதில் சொல்லணும். சொல்லாமே வீட்டுக்குள்ள இருந்தா பேசு, இது வந்து ஒரு அப்படியே பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து தானா முடிவு பெறாது. நான் என்னோட நிலைப்பாடு இதுங்கிறத அவர் தான் சொல்லணும். என்னோட நிலைப்பாடு இதுதான், நான் இவர்கிட்ட தான் தொடர்புல இருக்கேன், எனக்காக பேசிய நேமை மென்ஷன் பண்ணி அவர்களுக்கெல்லாம் நன்றி, இதை நான் வந்து முறைப்படி சட்டப்படி நாங்கள் வந்து இது எங்களுக்கு சட்டப்படி எங்களுக்கான தீர்வை வந்து கண்டிப்பாக பெறுவோம், நான் எப்போயுமே வந்து என்னோட நிர்வாகிகளோட இருப்பேன், என்னோட தொண்டர்களோட இருப்பேங்கிறதெல்லாம் அவர் தான் தைரியப்படுத்தணும். இன்னைக்கு வந்து விஜய் எந்த அளவுக்கு சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி அவர் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வீட்டுக்குள்ள இருந்திருப்போரோ அதை விட கோடி மடங்கு வந்து அவரோட தொண்டர்கள் வந்து இன்னைக்கு விமர்சன பொருட்களாக இருந்தாங்க. ஸோ திமுக நிர்வாகிகள் மத்தியிலும் மற்ற கட்சிகள் நிர்வாகிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும், ஏன்னா அவர்கள் வந்து இவர்களை வந்து கிள்ளுக்கீரையாக தான் பேசினாங்க, அனில் குஞ்சுகள்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து தகாத வார்த்தையில் சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு உளவியல் ரீதியாக பிரச்சனையில இருந்தாங்கிறதையும் விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா,
அவருக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இருந்ததோ அதே வகை அளவிலான பிரச்சனைகளை வந்து அவரோட அடிப்படை தொண்டர்களும் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க புரியணும். அப்ப இவர் கொடுக்கக்கூடிய ஒரு தைரியமான பேச்சு தான் வந்து அவங்கள வந்து இன்னும் ஊக்கப்படுத்தும்.
தைரியம்.
ஸோ அதை செய்ய தவறிட்டார் தான் சொல்றேன். மேலும் மேலும் இந்த ஆலோசகர்கள் சொல்றது, அவங்க கூட இருக்கிறவங்க சொல்றதுல அவரும் வந்து சுயமா சில முடிவுகளை எடுக்கணுங்கிறத நம்ம பார்க்கணும். கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டார். அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்பது மிக சரியான முடிவு, தைரியமான முடிவு. எதிராக அவர் அரசியல் சென்றிருக்காரு, நீங்க மறந்துடாதீங்க. பாசிச பாஜகங்கிறத அவர் சொல்றாரு. அதே சமயத்துல நம்மளோட எதிரி கட்சிகள் எதிர்கட்சி திமுகங்கிறதே அவர் சொல்றாரு. ஸோ கோழையா இருந்தா அந்த வார்த்தையை அவர் சொல்லக்கூடிய சொல்ல தைரியமே வந்திருக்காது. அந்த விஷயத்துல இந்த குறிப்பிட்ட கரூர் துயர சம்பவத்தை அவர் கையாண்ட விதம் சரியல்ல. அவருக்கு அவருக்கு ஆலோசனை சொன்னவர்கள் சரியாக செயல்வில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களாக அந்த டயர் டூ லீடர்ஸ் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சிடி நிர்மல்குமாராக இருக்கட்டும், புஸ்லி ஆனந்த், அப்புறம் ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனன், இவர்களெல்லாம் தலைவராக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவர்களெல்லாம் இந்த நான் இருபது லட்ச ரூபா செக்கை கூட்டிகிட்டு போய் ஒரு பத்து பத்து பேரை போய் பார்த்து மிகப்பெரிய அரசியலை பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் அதை திமுக வந்து மிக சரியான விதமாக கையாளுறாங்க. ஆனால் இந்த சம்பவத்திற்கு யார் காரணம்ங்கிறது விசாரணை முடிவுலாம் தெரியும். ஏன்னா Aruna Jagadeesan justice, former justice Aruna ஜெகதீசனோட committee ரிப்போர்ட்டுக்கு வரப்போகுது, ஐஜி அஸ்ரா கார்க் அவர்களோட ரிப்போர்ட் வரப்போகுது. இப்போ சிபிஐ என்கொயரி கேட்டிருக்காங்க, அந்த கேஸ் வந்து நம்பர் ஆயிருக்கு, பெட்டிஷன் அளவு ஆயிருக்கு. ஸோ ஒருவேளை சிபிஐ என்கொயரி கொடுக்கப்படலாம், இல்லை கொடு மறுக்கவும் படலாம். ஸோ இவ்வளோ விசாரணை வந்து இன்னைக்கு ஒரு ப்ரிமிலர் ஸ்டேஜில் தான் இருக்குது. என்ன நடந்துன்னே தெரியாது. அங்கே இருக்கிற மக்கள் மத்தியிலும் வந்து பரவலான பேச்சாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்து திமுக மிகச்சரியான விதமாக கண்ட கையாண்டிருக்கு தான் சொல்லணும். ஏன்னா குறிப்பிட்ட வகையில் வந்து செந்தில் பாலாஜி வந்து அந்த ஸ்பாட்டுக்கு உடனே போனது, சிஎம் போனது, டெப்டி சிஎம் வந்து துபாய் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வந்தது. ஸோ மக்களோட பிரச்சனையில வந்து நேரில் களத்துல இருந்து அவங்க மிகச்சிறப்பாக கையாண்டாங்க. அதோட அவங்களோட அனுபவம் தான், அரசியல் அனுபவம் தான். ஸ்டாலின் அவர்களோட ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கால அரசியல் அனுபவம், ஒரு ஐந்து ஆறு ஆண்டு கால அரசியல் அனுபவம் உதயநிதியோடது. அதே சமயத்தில் செந்தில் பாலாஜி அவர்களின் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவம், மந்திரியாக இருந்த அனுபவம். ஸோ இதை மிகச்சிறப்பாக கையாண்டாங்க. ஆனால் இதை வந்து தவெக நிர்வாகிகள் யாருமே class two sorry tier two நிர்வாகிகளே இதை கையாண்ட விதம் வந்து இவங்க எப்படி அடுத்த கட்டத்தை, ஏன்னா இப்போ இன்னைக்கு தான் வந்து அவங்க வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பத்து பர்சன்ட் தான் அரசியல் உள்ள, இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், இன்னும் எவ்வளோ விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கும். இன்னும் ஆறு மாத அரசியல் பயணம், அதுக்கப்புறம் அரசியலில் சஸ்டைன் ஆகணும். ஏன்னா மக்கள் உடனே முதலமைச்சராலாம் யாரையும் உட்கார வச்சிட மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பல பிரச்சனை நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் அரசியலில் வெற்றி பெறுவது வேறு, ஆட்சி நிர்வாகத்தை வந்து ஒரு முதலமைச்சராக நிர்வாகத்தை வந்து சமாளிப்பதுங்கிறது வேறு. அதில் நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்கவுங்களோட ரோலை வந்து அவங்கவுங்க பார்த்துக்க போகிறாங்க. எனக்கு இதை செய்யணும், மக்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, மக்களுக்கு என் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் இவர்களோட கட்டளையாக இருக்க முடியும். அது மற்ற விஷயங்களை டிசைன் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதெல்லாம் ஆஃபீஸர்ஸோட வேலை. ஸோ அதுக்கும் நிர்வாகத்திற்கும் அரசியல் கட்சி தலைவராக இருப்பதற்கும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் இருந்து தான் படிக்காத ஒரு மேதையாக இருந்தா இருந்து பெஸ்ட் முதலமைச்சருங்கிற பேரை வந்து இன்னைக்கு வரைக்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தக்க வச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து பெரிய அரசியல் ஞானி கிடையாது, அவரும் வந்து சிறந்த முதலமைச்சர் தான் சொல்லியிருக்காங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களும் வந்து மேல் படிப்பு படிக்காதவர் தான், அவரும் சிறந்த முதலமைச்சர் தான். செல்வி ஜெயலலிதாவும் கல்லூரி படிப்புலாம் படிக்காட்டாலும் அவங்களும் பெஸ்ட் முதலமைச்சர் தான். அதனால வந்து நிர்வாகத்தை வந்து முழு சுதந்திரமாக அரசு அலுவலர்களிடம் உயர் அதிகாரிகளிடம் கொடுக்கும் பொழுது அந்த நிர்வாகத்தை அவங்க பார்த்துக்க போறாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் அந்த கெப்பாசிட்டி வந்து ஒரு விஷயத்தை வந்து உள்ள வாங்கி இது வந்து மக்களுக்கு தேவையான ஒரு விஷயமா, இதனால் மக்கள் பயனடைவார்களா இங்க பார்க்கக்கூடியது தான் முதலமைச்சர் அவர்களோட. நூறு சதவீதம் விலக மாட்டார். அவருக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய பரீட்சையை வந்து அவர் வெற்றிகரமாக இந்த பிரச்சனையை வந்து அவர் டேக்கிள் பண்ணி வெளியில வந்து ஒரு அடுத்த லெவல் வந்து மிக பிரம்மாண்டமாக எந்திரிப்பார். அவருக்கான கூட்டம் என்னைக்கும் கலையில இன்னைக்கு வரைக்கும் இந்த இறந்து போன நாற்பத்தோரு குடும்பத்திடமிருந்து அவருக்கான எந்தவித எதிர்ப்பும் வரல. அவ்வளவு கூட்டம் கூடியிருந்தாலும் எந்த கூட்டமும் விஜய்க்கு ஆதரவாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்த கூட்டங்கள் எல்லாம் இந்த ஏதோ சதி இருக்கிறது தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் மக்கள் வந்து தொண்டர்கள் வந்து அவரோட ரசிகர்கள் வந்து இன்னைக்கும் அவர் கூட தான் இருக்காங்க. ஸோ இவரை சுற்றி இருந்த அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து மாற்றி அமைத்தால் அவருக்கு வந்து மீண்டும் அரசியல் வந்து ஒரு மிக பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும்ங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுபோல் வந்து நிறைய கூட்டணி வாய்ப்புகளும் உருவாக்கிறது. இப்போ மக்கள் சோசியல் மீடியாவில் பேசுறது பார்க்கும் பொழுது பிஜேபி வந்து விஜய் வந்து கூட்டணி இழுப்பதற்கான முயற்சியும் எடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா விஜய் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் வெப்பன் இன்னைக்கு. ஏன்னா பேசிக்காகவே ஒரு இன்னைக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் ஓட் பேங்கை வந்து ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய நபர். அது மாதிரி ஏடிஎம்கேவும் எடுக்க தான் நினைப்பாங்க கூட்டணியில். ஸோ எல்லாரும் விரும்பக்கூடிய அரசியல் தலைவராக வந்து விஜய் கண்டிப்பாக மாறுவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாதிரி நிர்வாகிகளை வச்சுட்டு அவர் அடுத்த கட்ட பயணத்தை வந்து கண்டிப்பாக அவர் அரசியலில் சாதிப்பாரா அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா சில விஷயங்கள் அரசியலில் வந்து கைதுக்கு பயப்படக்கூடாது. ஒரு விஷய சம்பவம் நடந்துருச்சுன்னா அந்த சம்பவத்தை நம்ம எப்படி வந்து கையாள்கிறோம் என்பதில் தான் அரசியல் வெற்றி அமையும். ஸோ இந்த கரூர் சம்பவத்தையும் திமுக தான் கோல் அடிச்சிருக்காங்க, தவெக கோல் அடிக்க த தவறிட்டாங்க. சரியான பிளாட்ஃபார்ம் இருந்தும் அதை யூஸ் பண்ண அவங்க தவறிட்டாங்கன்னு தான் பார்க்குறோம். கெட்ட பேருங்கிறது இந்த துயர சம்பவத்துக்கும் புஸ்லி ஆனந்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை கையாண்ட விதம் தான் தவறுங்கிறத தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் இங்கே நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு அதற்கான தகுதியான நபரை வந்து அவர் பக்கத்தில் வச்சிருக்கணுங்கிறது தான் நம்மளோட நிறைய தவெக தொண்டர்களோட நான் பேசினேன். அவர்களோட மனக்குமுறலும் இதாக தான் இருக்குது. இதை கையாண்ட விதம் வந்து இன்னைக்கு சாதாரணமாக வந்து ஒரு பதினெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசு இருக்கக்கூடிய நிறைய ரசிகர்கள் பட்டாளம் தான் அவர்கள் தொண்டர்களாக மாறி வந்து அவரை முதலமைச்சர் அரியணையில் உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு அதற்கான வேலையில் இறங்கி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட மனக்குமுறலே வந்து இதை வந்து புஸ்லி ஆனந்த் ஏன் ஓடி ஒளிகிறாரு, இது ஒரு பிரச்சனை இல்லை, இது என்ன தூக்கு தண்டனையாக கொடுக்க போறாங்கன்னு சொல்லி சின்ன சின்ன பசங்களாம் பேசக்கூடிய ஒரு பேசு பொருளாக வந்து இன்னைக்கு புஸ்லி ஆனந்த் ஆயிட்டாரு.